எல்லாருக்கும் வணக்கம். Paris வந்து நவம்பர் ஒன்றாம் தேதி கார்த்தால ஈவெண்ட் பண்ண போகிறோம். கீழே நம்பர் கொடுத்துருக்கோம், அந்த நம்பரில் கொடுத்தீங்கன்னா டீட்டெயில்ஸ் தெரியும். இந்த ஈவெண்ட் Paris இல் Mercure Hotelங்கிற இடத்துல நடக்குது. அதனால பிரான்ஸ்லேயும் பெல்ஜியம்லேயும் ஹாலண்ட் இதுமாதிரி சுற்றி இருக்கிறவங்க Paris இல் என்னை வந்து பாருங்கள். நவம்பர் எட்டாம் தேதி London இல் Wembley ஏரியாவில் கார்த்தால Sudbury Primary School Hall இல் மீட்டிங் அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். என்னை வந்து பார்க்கணுங்கிறவங்க London, அயர்லாந்து, ஸ்காட்லாண்ட் பக்கத்தில் இருக்கிறவங்க யாரெல்லாம் வந்து Paris இவெண்ட்டுக்கு வர முடியலையோ அவங்க வந்து என்ன அங்கே பார்க்கலாம். நவம்பர் எட்டாம் தேதி என்னை வந்து சந்திங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கம். மீண்டும் Money Pechu இல் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு மார்க்கெட் விழுந்திருக்கு. நேற்றே பார்த்தீங்கன்னா மேலே தூக்கி கல்லு தூக்கி போட்ட மாதிரி தொப்புன்னு போட்டான். நேற்றே நெகட்டிவ்ல மார்க்கெட் க்ளோஸ் ஆச்சு. கடைசியில் ஆவரேஜ் பண்ணி பாசிட்டிவ் ஆக்கினாங்க. இன்றைக்கி நான் பேசுகிறச்ச ஐம்பத்தி ஆறு பாயிண்ட் நெகட்டிவ்ல இருக்குது. மார்க்கெட் நெகட்டிவாக தான் இருக்கும். இந்த மேலே வந்த ஒரு ஆயிரம் பாயிண்ட்டே வந்து லிக்விடிட்டி பூஸ்ட் அப்படின்னு நான் சொன்னேன். அதாவது ஒரு பேஷண்ட்டுக்கு குளுக்கோஸ் கொடுத்தா என்ன ஆகுமோ அதுதான் ஆயிருக்கு. இது எவ்வளோ நாள் தாங்கும்னு தெரியல. ஃபண்டமெண்டலாக ஒன்றும் மாறலை. ரிசல்ட்ஸ் வந்திருக்கு, ரிசல்ட்ஸ் ஒன்றும் பெருசாக இல்லை. Nothing right, nothing much to write home about அப்படிம்பாங்க. வீட்டுக்கு சொல்கிற மாதிரி செய்தி ஒன்றும் இதுலேருந்து ரிசல்ட்டில் ஒன்றும் ஆஹா ஓஹோ ரிசல்ட் இல்லை. பட் நம்ம ரிசல்ட்டோட நீங்கள்லாம் ரெண்டு நாளாக ஆவலாக பார்க்கறது தங்கம். தங்கம் மேலே ஃப்ளாட் ஆகிடுச்சு. வெறும் மார்ஜினாக நாற்பது ரூபாய் ஏறி இருக்குது. That's a marginal rise. Eleven thousand five ஃபார்ட்டியோ அது அங்கே இருக்குது. ஸோ ஒரு மாதிரி ஃபால் விழுந்துருச்சு, க கண்டெயின் ஆகிடுச்சு நேற்று. ஆனால் நேற்று ரேலி மேலே போய் திரும்பி இறங்கிட்டு அமெரிக்காவில். That is hundred and twenty dollars மேலே போய் திரும்பி அது நைன்ட்டி டாலர்ஸ் ஃபார்ட்டி டாலர்ஸ் அப்படி ஆச்சு. ஸோ செல்லிங் ப்ரெஷர் இன்னும் இருக்குது. ஸோ தங்கம் முந்நூறு முந்நூறு நானூறுரூவா கரெக்ட் ஆகலாம்னா ஆகலாம். ஆகுமா, நிச்சயமாக ஆகுமா அப்படின்னா நம்மளால சொல்ல முடியாது. டெஃபினட்டாக பெரிய கரெக்ஷன் இல்லைன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா சைனாக்காரன் வந்து நம்மளை காப்பாற்றுவான். பட் டெஃபினட்டாக கரெக்ஷன் இருக்கலாம். நான் சொன்ன மாதிரி நேற்று பட்டியலிட்ட மாதிரி எல்லா காரணமும் தங்கத்துக்கு ஃபேவரபுளாக இருக்குது. அடுத்தது நம்ம வெள்ளிக்கு போவோம். வெள்ளி இன்னைக்கு மார்க்கெட்டில் டவுன் நூற்றி எழுபதுங்கிறாங்க. ஆனால் நூற்றி எழுபது ரூபாய்க்கெலாம் உங்கள்கிட்டேருந்து வெள்ளி யாரும் வாங்க மாட்டாங்க. நீங்கள் வெள்ளி வாங்க போனீங்கன்னா ஒன் செவன்ட்டி, நீங்கள் விற்க போனீங்கன்னா நூற்றி ஐம்பது நூற்றி நாற்பத்தஞ்சு கேட்பாங்க. silver இடிஎஃப் நேற்று நான் சொன்ன மாதிரி மரணடி அடித்தாங்க, நூற்றி நாற்பது ரூபா வரைக்கும் போச்சு. சின்ன வெள்ளி வியாபாரம் அவசரமாக விற்கணும் சின்ன லெவல்னால் நீங்களும் ஒன் ஃபார்ட்டி ஃபைவ் ஒன் ஃபார்ட்டிக்கு தான் விற்பீங்க.
பீக்கு இரநூத்தி மூணு ரூபாய்க்கு வாங்கினவங்கலாம் எனக்கு தெரியும், ஒன் நைன்ட்டி நைனில் வாங்கினவங்கலாம் எனக்கு தெரியும். சப்போஸ் இன்றைக்கி நூற்றி நாற்பது ரூபான்னு வச்சுப்போம். ஃபஸ்ட்டு கணக்கு நூற்றி நாற்பது ரூபான்னா உங்களுக்கு நாற்பது பர்சன்ட் இங்கேருந்து ஏறினா தான் அந்த லெவலுக்கு போகும். Fourteen fours are fifty six. அப்போனா one forty plus fifty six போட்டிங்கன்னா தான் அந்த லெவலுக்கு போவீங்க. ஒன் நைன்ட்டி சிக்ஸ் அந்த ஆள் சொன்னால் ஒன் நைன்ட்டி நைன் லெவலுக்கு வாங்குறது. இன்றைக்கி விற்றீங்கன்னா நாற்பது பர்சன்ட் நாலே நாளில் வைப் அவுட்டு. இல்லை இல்லை ஒன் ஃபிஃப்டி அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா ஒன் ஃபிஃப்டியில் முப்பது பர்சன்ட். ஏன்னா fifteen three are forty five, one ninety five. Once கீழே விழுந்துருச்சுன்னா மேலே போகிறச்ச மார்க்கெட் எக்ஸ்ட்ரா கவர் பண்ணால் தான் பண்ணும். வெள்ளி இன்னும் ப்ரெஷரில் இருக்கும். கோல்டு ஒரு இருபது ரூபா அடித்தான்னா இங்கே இன்னும் நான் இருபது ரூபா இங்கேயும் அடிப்பான். பட் அங்கே வந்து ஒரு ஹை லெவல்லேருந்து பர் கிராம் விழும். இங்கே வந்து பையிங் ப்ரைஸுக்கும் செல்லிங் ப்ரைஸுக்கும் இருக்கிற டிஃப்ரென்ஸே உங்களை சாவடிச்சிடும். வேறஸ் நீங்கள் ஒரு ஜுவல்லர்கிட்ட போனீங்கன்னா, இப்போ ஜுவல்லர்லாம் என்ன சொல்கிறான், ஓல்டு கோல்டை நீங்கள் நியூ கோல்டை மாற்றினீங்கன்னா இரநூறுவா முந்நூறுரூவா ப்ரீமியம் தரேங்கிறான். அப்படின்னா என்ன பண்ணுறான்னா மேக்கிங் சார்ஜரை அட்ஜஸ்ட் பண்ணுறான்னு அர்த்தம். வெள்ளிக்கு வந்து யாரும் முந்நூறுரூவா எக்ஸ்ட்ரா கொடுக்குறேன்னு எதுவும் அட்வர்டைஸ் பண்ணலை. பழைய வெள்ளி போட்டிங்கன்னா நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு எடுத்துகிட்டு புது வெள்ளியை நூற்றி எழுபது ரூபாய்க்கு பில் பண்ணுவான். அதனால் இன்னும் பெயின் முடியலை, இன்னும் பேப்பர்லலாம் ஷார்ட் ஸ்குவீஸ் அன்வைண்ட் ஆகிடுச்சு அப்படின்னு நம்மகிட்ட நியூஸ் வந்தப்புறம் தான் ஃபுல்லாக விழுந்திருக்கு அப்படின்னு நம்ம எடுக்க முடியும். ஆனால் இன்னைக்கு வெள்ளியில் நாற்பது பர்சன்ட் கெயின் இருந்தால் தான் one ninety eight one ninety நைனில் வாங்கினவங்களுக்கு பிரேக் ஈவன் ஆகும். அதனால் எனிபடி ஒன் சிக்ஸ்டிக்கு மேலே வாங்கினவங்களுக்கெல்லாம் நஷ்டம், மினிமம் பத்து பர்சன்ட் காலி. இதுக்கு தான் நான் சொன்னேன் வெள்ளியை தொடாதீங்க, அது இண்டஸ்ட்ரியல் கமாடிட்டி, தயவு செஞ்சு பண்ணாதீங்கன்னு. வெள்ளியில் யார் கெயின் பண்ணாங்க? வேதாந்தா கெயின் பண்ணார். ஏன்னா ஹிந்துஸ்தான் ஜிங்க்லேருந்து எக்ஸ்ட்ரா ஆயிரம் டன் விற்கிறேன்னு சொன்னார், டெஃபினட்டாக விற்றுருப்பார், அவர் கெயின் பண்ணியிருப்பார். இதுதான் வெள்ளி நியூஸு. நாற்பது பர்சன்ட் இங்கேருந்து ஏறினா தான் உங்களுக்கு கெயின். சரி, இப்போ மற்ற செய்தியை பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம ட்ரம்ப் பாகவத நியூஸ் எல்லாம் பார்ப்போம். கூகுளும் ஆந்த்ரோப்பியும் அந்த டீலை சைன் பண்ணிட்டாங்க. நியர்லி ஃபிஃப்டி பில்லியன் டாலர்ஸுக்கு சிப்ஸ், அதாவது கூகுள் டிசைன் பண்ண சிப்ஸையும் கூகுள் ஸ்பேஸையும் இந்த க்ளவுட் ஸ்பேஸையும் வாங்க போகிறாங்க இந்த ஆந்த்ரோபிக் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ஆந்த்ரோபிக் ஈக்குவலாக அமேசானையும் யூஸ் பண்ணுவேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்களது வந்து கிளவுட் காம் அப்படிங்கிறது அவங்களோட கம்பெனி. அவங்களோட ரெவென்யூ ஓப்பன் ஏஐயோட ஃபாஸ்ட்டாக போகிறதா பேசிக்கிறாங்க. ஏழு பில்லியன் டாலர் ரெவென்யூ போயிட்டுருக்கு. பட் அதோட இன்னும் ஃபாஸ்ட் க்ரோத் இருக்குது. ஸ்டெடியாக ஸ்லோவாக க்ரோ ஆகிறாங்க. ஓப்பன் ஏஐ மாதிரி அவங்க படம் காட்டல, பட் ஸ்லோவாக க்ரோத்து வராங்கன்னு சொன்னாங்க. இன்றைக்கி கூகுள் இரநூத்தி ஐம்பத்தி ஆறு, நூற்றி நாற்பது, தொண்ணூறு, நூற்றி நாற்பதில் நம்ம கன்சிடர் பண்ணியிருந்தாங்க நம்ம இன்டர்நேஷ்னல் கிளைண்ட்ஸ். உங்களுக்கு அதை பற்றி தெரியணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வினோதோட இன்ஸ்டாகிராமில் ரீச் பண்ணுங்கள். He will put you on to the right party. அதான் நான் சொல்கிறேன், எந்த ஸ்டாக்கு பெயினில் இருக்கோ அந்த ஸ்டாக்கை தான் கை வைக்கணும். அந்த ஃபஸ்ட்டு வேவில் கூகுள் காலி ஆயிடுச்சு அப்படிங்கும் போது விட்டும் போது நீங்கள் கூகுளை கை வச்சிருக்கணும். அது ஓகே. இது வந்து இன்டர்நேஷ்னல். ட்ரம்ப் பாகவதர் வந்து ஜிஜிபிங்க அடுத்த வாரம் பார்க்க போகிறாரு. அது வந்து கொரியாவில் ஏபெக் மீட்டிங்கில் பார்க்க போகிறாரு. நம்ம பிரைம் மினிஸ்டர் அந்த ஏபெக் மீட்டிங் போல் ஜெய்சங்கர் தான் டெலிகேஷன் லீட் பண்ணுறாரு. வேர்ச்சுவலாக பேசுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ரைட். ரஷ்யாவோட ஆயில் பேன்னால ரிலையன்ஸ் என்ன சொல்லிட்டாங்க, நாங்கள் five hundred barrels per day வாங்குறது இருந்தோம், இனிமேல் நாங்கள் ரஷ்யன் ஆயில் வாங்க மாட்டோம் அப்படின்ட்டாங்க. ஸோ இதை வந்து வேறு மாதிரி ஸ்பின் பண்ண பார்க்க போகிறாங்க. பேசிக்லி ராசன் சாஃப்டை பேன் பண்ணப்புறம் ரிலையன்ஸ் வாங்கியிருந்தால் ரிலையன்ஸை உலகத்தில் எல்லா கம்பெனிலேருந்து பேன் பண்ணியிருப்பாங்க. ஆனால் ரிலையன்ஸ் பெல்ட்டி அடித்து க மீசையில் மண் ஓட்டல அப்படின்னு சொல்லிட்டாங்க. நைரா என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. ஆனால் இதனால ரிலையன்ஸுக்கும் நைராக்கும் மூவாயிரத்துலேருந்து நாலாயிரம் கோடி ஒரு வருஷத்துக்கு லாஸ் ஆகும், that is extra spend ஆகும் அப்படிங்கிறாங்க. இந்த ரஷ்யன் ஆயில் பேனை பண்ணதுனால க்ரூட் ஆயிலோட விலை வந்து அஞ்சு டாலர் ஆறு டாலர் ஏறி இருக்கு. இது அமெரிக்காவில் சிபிஐயை கொஞ்ச நாள் கழிச்சு அஃபெக்ட் பண்ணும் அப்படின்னு எல்லாரும் ஒத்துக்கிறாங்க. ஆனாலும் சிபிஐ எஃபெக்ட் ஆனாலும் மார்க்கெட்டில் வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட் கட் பண்ண போகிறது உறுதி அப்படிங்கிறாங்க. ஸோ சிபிஐ பெருசாக ஏறலைன்னா ஒன்றுக்கு முதல்ல ரெண்டாக கட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு பிரகாசமாக இருக்குது. அதனால் நம்மளுக்கு கோல்டுக்கு அந்த சப்போர்ட் ஃபேக்டர் இன்னும் கண்டினியூ ஆகுதுங்கிறது நம்மளுக்கு உச்சிதம். சைனா என்ன பண்ணுறாங்கன்னா எஸ்கலேட்டரி டாமினன்ஸ் டாமினன்ஸ் கொண்டு வரான். சோயாபீன் அப்படின்னு மிட்வெஸ்ட் அமெரிக்காவில் நிறைய க்ரோ பண்ணுற அக்ரிகல்ச்சர் கமாடிட்டியை ஒரு வருஷத்துக்கு பன்னெண்டு பில்லியன் டாலர் அவன் வாங்கிட்டு இருந்தான். அவன் என்ன பண்ணிட்டான், சோயாபீனை வேற எங்கேயோ வாங்க ஆரம்பிச்சிட்டான். ஏன்னா சோயாபீனை வந்து மெயினாக மக்கள் சாப்பிட்றதில்ல, அந்த ஊரில் போர்க்குக்காக பன்னிகளுக்கு ஃபீட் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணுறது அது. அந்த ப்ராடக்டை நிறுத்திட்டான். ஸோ இந்த டாரிஃப் வாருங்கிறது இன்னும் ரேஜ் ஆகிட்டுருக்கு. இந்த மீட்டிங்கில் டாரிஃப் முடியுமா அப்படின்னா முடியாது, பேச்சுவார்த்தை மட்டும் நடக்கும். இதுதான் சிஜிபிங்கோட நியூஸ். இப்போ நம்ம இந்தியாவில் இன்டர்நேஷ்னல் மார்க்கெட், இந்தியா மார்க்கெட்டில் என்னெல்லாம் ஆச்சுன்னு பார்க்கலாம். இந்துஸ்தான் யூனிலீவர் வந்து four percent profit growth, two percent revenue growth minus அப்படின்னா பெருசாக ஒன்றும் பருப்பு வேகலை. கால்கேட் பாமாலிவ் ஜிஎஸ்டி கட்டினால எங்களுக்கு seventeen percent net profit down, எங்களுக்கு நஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதுதான் பல் தேய்க்கிறது, சோப்பு தடவுறதுங்கிற கம்பெனி ரெண்டு, ஷாம்பு சோப்பு துணி துவைக்கிற கம்பெனி ப்ளஸ் இந்த ஷேவிங் க்ரீம் கம்பெனி, இது எல்லாமே வந்து ஒன்றும் பெருசாக லாபம் ஏறலை. ஆனால் ஜிஎஸ்டியில் ஓஹோன்னு வந்துருச்சு அப்படிங்கிறது தவறு. இது வரைக்கும் ஒரே ஒரு கம்பெனி தான் ஜிஎஸ்டினால ஸ்பெக்டாகுலர் ரிசல்ட் கொடுத்துருக்கிறது, டாடா மோட்டார் பேசஞ்சர் கார். வேறு யாரும் பெருசாக ரிசல்ட்டில் பெரிய ஜம்பெல்லாம் வரலை. போக போக வந்தால் நான் சொல்கிறேன். டாடா மோட்டார்ஸுங்கிற காரை வந்து டிஎம்பிவி, டாடா மோட்டார்ஸுங்கிற கம்பெனி இன்னிலேருந்து டிஎம்பிவியாக காட்டும், Tata Motors பேசஞ்சர் வெஹிக்கிள்னு. அதுக்கு நீங்கள் அப்புறம் என்ன ஆச்சுன்னு உடனடியாக டென்ஷனாக இங்கே அங்கே பார்க்காதீங்க. இங்கே அங்கே அலையாத மனமே, அது வந்து Tata motor passenger vehicle. Hero Motors என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அவங்க வந்து யூகேல ஒரு டைஅப் பண்ணிவிட்டு அவங்க மோட்டார் சைக்கிள்ஸை யூகேல லான்ச் பண்ணிட்டாங்க. ஸோ அது ஒரு அவங்க ஹீரோ மோட்டார்ஸில் ஒரு பாசிட்டிவ் நியூஸ். நம்மளோட ஃபேவரட் கம்பெனியாக இருக்கிற மணப்புரமும் முத்தூட்டும் அஞ்சு பர்சன்ட் கிராக் ஆகிருக்கு. இந்த அஞ்சு பர்சன்ட் கிராக் ஆனது எதனாலன்னா கோல்டு விலை இறங்கியிருக்கு. கோல்டு விலை இறங்கிட்டதுனால இது கிராக் ஆகிருக்கு. ஆனால் ரெண்டுமே அவுட் ஆஃப் ரீச்சில் இருக்குது. பயங்கரமாக எங்கேயோ ஏறிடுச்சு. நம்ம நூற்றி பத்து கன்சிடர் பண்ண மணப்புரம் இன்னைக்கு இரநூத்தி எண்பது ரூபாயில் இருக்குது. எல்லா அனலிஸ்ட்டும் என்ன சொல்கிறாங்க, இந்த கோல்டு விலை டப்புன்னு ஒரு எழுநூறுவா குறைஞ்சதுனால பேங்க்ஸ் எல்லாம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்காங்க கோல்டு லோன் கொடுக்கறதுக்கு. ஸோ அதனால் அதை பற்றி கவலைப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. இன்றைக்கி நான் திருச்சியில் இருக்கிறேன். இங்கே திருச்சியில் ஈவெண்ட் டிக்கெட்ஸ் are available. நீங்கள் யாரெல்லாம் என்ன திருச்சியில் சந்திக்கணும்னு நினைக்கிறீங்களோ நாளைக்கு ஈவெண்ட்டுக்கு டெஃபினட்டாக வாங்க. இந்த வீடியோ பார்த்ததுக்கு மிக்க நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. பெல் நோட்டிஃபிகேஷன் நீங்கள் தட்டலைன்னா ஒரு ஒரு வாட்டி வீடியோ போடுறது உங்களுக்கு அப்டேட் வராது. சில்வர்லேருந்து எவ்வளோ சீக்கிரம் எக்ஸிட் ஆக முடியுமோ எக்ஸிட் ஆகிடுங்க. நன்றி, வணக்கம்.
எங்களுக்கு நாலு சேனல் இருக்குது. ஹிந்தியில் பைசா போல்தா ஹேன்னு ஒரு சேனல் இருக்குது. ஹிந்தி தெரிஞ்சவங்க ஃப்ரெண்ட்ஸை அதை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். அதே மாதிரி தெலுங்கில் மணி மாத்துலு, கன்னடாவில் மணி மாத்து, அண்ட் மலையாளத்தில் Money Pechu மலையாளம்னு சேனல்ஸ் இருக்குது. அந்தந்த பாஷையில் அவங்கவுங்கள பார்த்து அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப நாளாக சின்ன குழந்தைங்களுக்கு எப்படி ஃபைனான்ஸ் சொல்லி கொடுக்கணும்னு எனக்கு கேட்டுட்டு இருந்தீங்க. நிறைய பேர் என் ஒய்ஃபையும் கேட்டீங்க. சாஸ்வத்தோடு நான் போட்ட புஸ்தகத்தை வச்சு பத்து வயசு குழந்தைக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு எப்படி நீங்கள் பணத்தை பற்றி சொல்லி கொடுக்கலாம் அப்படின்னு ஒரு ஐடியா பண்ணி சின்ன ஒரு ஒர்க் புக்கு புஸ்தகத்தை டிசைன் பண்ணாங்க. இதுதான் இந்த புஸ்தகம். இந்த புஸ்தகம் வந்து திருச்சி இவெண்ட்டில் லான்ச் ஆகும். அதை வந்து உங்களுக்கு இந்த புஸ்தகம் வேணும்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பரில் கான்டாக்ட் பண்ணுங்கள், எங்கள் டீமை கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த புஸ்தகத்தின் விலை நானூறுரூவா. முதல்ல ஒரு ரெண்டு மாதத்துக்கு அதை முந்நூற்றம்பது ரூபாய்க்கு கொடுக்க சொல்லியிருக்கிறேன். நிறைய எஃபர்ட் போட்டு இதை ரெடி பண்ணியிருக்காங்க. இருபத்தஞ்சு பேஜ் எக்ஸசைஸ் இருக்குது. நீங்கள் பொறுமையாக உங்கள் பசங்களோட உட்காந்து இதை சொல்லி கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு பணம்னா என்னன்னு பேசிக் ஐடியா கிடைக்கும். இது ஃபஸ்ட்டு சீரீஸு. இது உங்கள் பசங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நன்றி, வணக்கங்க.
வணக்கம்.
நான் டோட்டலாக வந்து ஆறு புஸ்தகம் எழுதியிருக்கேன். மூணு இங்கிலீஷில், அதோட மூணு தமிழ் டிரான்ஸ்லேஷன். யாருக்கெல்லாம் அந்த புஸ்தகத்தை வாங்கணும்னு நினைக்கிறீங்களோ கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பரில் கனெக்ட் பண்ணுங்கள். எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணி இந்த புஸ்தகத்தை பற்றி டீட்டெயில்ஸ் கொடுப்பாங்க. இந்த புஸ்தகம் வேறு எங்கேயும் கிடைக்காது. வாங்கினா இங்கே தான் வாங்க முடியும். நன்றி, வணக்கம்.